நமக்கு கிடைத்ததான ஒரு விடுதலையோ சுதந்திரமோ அது சரியாக நாம் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அது இன்னும் நாம் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்கிறதான கருத்தின் கீழாக நாம் தேவனுடைய வார்த்தையை சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கிறதான நாம் அனைவரும் சுதந்திரம் பெற்றவர்கள். அப்போது இந்தியாவில் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறத நம்ம எந்த அளவுக்கு தேவனுடைய தேவன் கொடுத்ததான அந்த சுதந்திரம், தேவன் கிறிஸ்து மூலமாய் நமக்கு அந்த சுதந்திரத்தையும் விடுதலையும் அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு அனுபவிக்க வேண்டியதான ஒரு சரியான ஒரு சமாதானமான ஒரு வாழ்வை நம்ம பெற முடியல, நம்ம செய்ய வேண்டியதான ஒரு கடமையை நாம் செய்ய முடியலன்னா நம்ம அந்த சுதந்திரத்தை பெறவில்லை என்று அர்த்தம். அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதான அந்த சுதந்திரத்தை விடுதலையும் நம்ம சுதந்திரத்துக்கு அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதான ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கு நமக்கு கிடைக்கிறதான ஒரு விடுதலை என்னது சொன்னால், பாவத்திலிருந்து தேவன் என்ன பண்ணுறாரு, கிறிஸ்து மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை கொடுத்திருக்கிறார். அப்போது அந்த விடுதலையை நம்ம அதற்கப்பாலே நம்ம செய்ய வேண்டியதான கடமைகள் இருக்கிறது. இன்றைக்கி நான் சபையில் சேர்க்கப்பட்டுட்டேன், கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய சொந்த மகனாக அவருடைய ரட்சிப்புக்குள்ளாக நான் கடந்து வந்துட்டேன்னா, அப்போ இன்றைக்கு நான் அதற்கப்பாலே செய்ய வேண்டியதான ஒரு விஷயத்தை, அந்த கடமையை நான் சேவை செய்ய தவறினால் நான் என்ன பண்ணுறேன்னா அவருடைய கிருபையிலிருந்து நான் விழுந்து விடுவேன். மாறாக அந்த சுதந்திரமானது முழுமை பெறாததாக இருக்கும். பிரியமானவர்களே, தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? வேதத்தில் பார்க்கும் பொழுது ஒன்று பேதுரு இரண்டு பத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது ஒன்பதிலிருந்து, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாயிருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாயிருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாயிருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாயிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி, புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரிகளைக் கண்டு அவற்றை நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். பிரியமானவர்களே, இப்போ இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறோம், ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோம், பரிசுத்த ஜாதியாக இருக்கிறோம், அவருக்கு சொந்த ஜனமாக இருக்கிறோம்.
இப்போ இது வரைக்கும் நம்ம அந்த ஒரு அங்கீகாரம், ஒரு சுதந்திரம் மட்டும் நாம் பெற்றுக்கொண்டால் போதும், அதோடு நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது. அதோடு நம்ம என்ன பண்ணோம், நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்தால் நம்ம நேரடியாக நாம் பரலோகத்துக்கு செல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கீகாரம் மட்டும் ஒரு மனுஷனை என்ன பண்ண முடியாது, பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. மாறாக அதற்கும் அதற்கு மேலான ஒரு கிரியானது என்ன பண்ணுது, தேவனுடைய சமூகத்தில் நம்மை கொண்டு சேர்க்கிறது. மாறாக பரலோகம் செல்லக்கூடியதான ஒரு வழியை நாம் நமக்கு காட்டுகிறது. இதை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மறந்து விடுகிறார்கள். அப்போது நம்ம ஒரு விடுதலைக்கு அப்பால், சுதந்திரத்துக்கு அப்பால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாவம் செய்ததான ஒரு மனிதர்களாய் அவர்கள் மாறிவிடுகிறார்கள். தேவனுடைய அந்த பார்வையிலிருந்து அவர்கள் என்ன பண்ண விலகி இருக்கிறார்கள். தேவாலயத்தின் திரைச்சீலை ரெண்டாக கிழிந்தது. ஏன் ஆண்டவராக இயேசுவானவர் கல்வாரி சிலுவையில் மரித்த பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை ரெண்டாக கிழிந்ததுன்னா எதுக்கு கிழிந்தது? அந்த திரைச்சீலை எதுக்கு கிழிந்ததுன்னா, எல்லாரும் போய் என்ன பண்ணோம், தேவனை நாம் தரிசிக்கக்கூடியதான ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் பெற்றிருக்கிறோம் என்கிறதான ஒரு அடையாளத்தை குறிக்கும்படியாய் அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. ஆசாரியன் மட்டும் செய்ய வேண்டியதான பலியை எல்லாருமே செய்யணும். பிதாவாகிய தேவனை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று அங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் அந்த சமாரியா நாட்டுக்கு ஸ்திரீக்கு சொன்னார். பிரியமானவர்களே, அப்படியாக கூட இன்றைக்கு கிறிஸ்து மூலமாய் நமக்கு கிடைத்ததான அந்த மிகப்பெரியதான ஒரு விடுதலை, அந்த சமாதானம், அந்த ரட்சிப்பு, அந்த சுதந்திரம், அதை நம்ம செய்யாமற் போனால் கூட அது என்ன பண்ணும், அந்த சுதந்திரத்தின் மகிமையானதை நாம் இழந்து விடுவோம். இன்றைக்கு கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெறுமனே நான் ஞானஸ்நானத்திட்ட சபையில் சேர்க்கப்பட்ட அதோடு என் வாழ்வு முடிஞ்சிச்சா, டைரெக்டாக நான் என்ன பண்ணுவேன், பரலோகம் போயிடுவேன்கிறத நம்பிக்கையில் நிறைய பேர் அவர்கள் அனுதினம் செய்ய வேண்டியதான சரியான தங்களுடைய கடமை அவர்கள் இழந்து போகிறார்கள். அவர் அவருக்கு சொந்த ஜனமாக நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம என்ன பண்ணோம், அந்த சொந்த ஜனம் அவருக்கு என்ன பண்ணணும் என்கிறதான ஒரு கடமையை மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு திரைச்சீலை ரெண்டாக கிழிந்தன்னா நம்ம தேவனுக்கு பலி செலுத்தக்கூடியதான ஒரு ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம், யாராக இருந்தாலும். அப்போது அதை நாம் மறந்து விடுவோம் என்று சொன்னால் நம்ம அந்த சுதந்திரத்தின் மகிமையை நாம் இழந்து விடுவர்களாக இருக்கிறோம். அதற்கான ஒரு அங்கீகாரமானது நமக்கு கிடைக்காமற் போகிறது. அப்போது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறதான மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் என்னன்னா பாவத்திலிருந்து அந்த விடுதலை. திமிர்வாதனக்காரனை எடுத்துன்னு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன பண்ண எடுத்துன்னு வந்து வைக்கும் பொழுது இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். அப்போது நம் நமக்கு கிடைக்க வேண்டியதான மிகப்பெரிய ஒரு விடுதலைன்னா பாவம். பாவத்திலிருந்து விடுதலையே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியமாக இருக்குது. அது எல்லாராலும் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது.
எந்த ஒரு மனுஷனும் பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியாது. மருத்துவர்கிட்ட போனால் அவர் என்ன பண்ணார், மருந்து மாத்திரைகள் மூலமாக வியாதியை குணப்படுத்தலாம். ஆனால் பாவத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவராலே மாத்திரம்தான் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அப்போ நம்ம சுதந்திரத்தை பெற்றதானே நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதத்தில் பார்க்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை கவனித்து சபை கூடுவதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். சத்தியத்தை அறிவு அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்வர்களாயிருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினிமே கிடைக்கும். இருபத்தி ஒன்பதாவது வசனம், தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, அப்போ நம்ம செய்ய வேண்டியதான கடமை சத்தியத்தை அறிவும் அடைவு அறிவும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்வர்களாயிருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். ஒரு தரம் ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்கு பலியானார். அப்போது இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன், சபையை புறக்கணிக்கிறேன், நான் செய்ய வேண்டியதான கடமையை செய்யலை, தேவனை தொழுது கொள்வதற்கான அந்த விடுதலையும் அந்த சுதந்திரத்தையும் நான் என்ன பண்ணுறேன், பெருசாக நினைக்கலன்னா என்னுடைய வாழ்க்கையிலே நான் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதற்கான எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஒரு செடி நம்ம நேரம் தண்ணி ஊற்றுறோம், உரம் போடுறோம்னா அந்த செடியானது என்ன பண்ணும், நல்லா வளர்ந்து அது காய்கனி கடு கொடுத்து எல்லாருக்கும் அது பயன்படும். அது மாதிரி தான் கிறிஸ்துவ வாழ்க்கை கூட. அப்போது தேவனுடைய பிள்ளைகளாக நாம் தேவனுடைய சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், கிறிஸ்துவின் குணாதிசயத்தை நம்ம காட்டுவர்களாக இருக்க வேண்டும். ஆக பிரியமானவர்களே, நம்ம சுதந்திரத்தை பெற்ற பின்பும் நம்ம ஆள வேண்டியதான செய்ய வேண்டியதான அநேக கடமைகள் இருக்கிறது. அதை உணர்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ஏன் அந்த விடுதலை பெற்றோம், ஏன் பாவ மன்னிப்பிலிருந்து விடுதலையும் அந்த நிச்சயத்தை நாம் பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய சொந்த ஜனங்களாக நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பின்னாலே நாம் செய்ய வேண்டியதான அநேக கடமைகள் இருக்கிறது. அதை செய்து கிறிஸ்துவுக்குள்ளாக, தேவனுக்குள்ளாக, பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நம் உண்மையான ஒரு வாழ்வை வாழும்போது தேவன் நம்முடைய வாழ்வை அந்த சுதந்திரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினால் பரலோகம் செல்லக்கூடியதான ஒரு நல்ல வழியை தேவன் கிறிஸ்து மூலமாய் நமக்கு காட்டுகிறவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.